சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கதேசத்தில் அரசை ராணுவம் கைப்பற்றியுள்ளது. இடைக்கால அரசு அமைப்பது குறித்து பேசப்பட்டு வருகிறது. அங்கு ஏற்பட்டுள்ள குழப்பங்கள், ஆட்சி மாற்றம் ஆகியவை நம் நாட்டில் நேரடியாக பல தாக்கங்களை ஏற்படுத்தும். அரசியல், பொருளாதாரம், வர்த்தகம், இருதரப்பு உறவு, தேசிய பாதுகாப்பு என பல விஷயங்கள் இதில் அடங்கியுள்ளன. பிரிவினைக்கு முன் பாகிஸ்தான், வங்கதேசம் ஆகியவை நம் நாட்டின் ஒரு பகுதியாக இருந்தன. பிரிவினையின் போது பாகிஸ்தான் தனி நாடாகச் சென்றது. அப்போது அதனுடன் ஒட்டிக்கொண்டது தற்போதைய வங்கதேசம். கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்டு வந்தது. பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட முட்டல் மோதலில் தனி நாடாக பிரிந்து சென்றது. இதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றில் நடந்த போரில் கிழக்கு பாகிஸ்தானுக்கு இந்தியா பெரும் உதவி புரிந்தது. அதன் பிறகே வங்கதேசம் தனி நாடாக உருவானது. நம் நாட்டுடன் ஒட்டியுள்ள வங்கதேசத்துடன் நீண்ட காலமாக நல்ல நட்பு இருந்து வந்தது. வங்கதேசம் உருவாக காரணமான வங்க தந்தை என்றழைக்கப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இந்தியாவுடன் நல்ல நட்பு வைத்திருந்தார். அவரது மகளான ஷேக் ஹசீனா இரண்டாயிரத்து ஒன்பதிலிருந்து தொடர்ந்து நான்கு முறை பிரதமரானார். தந்தை வழியில் அவரும் இந்தியாவுடனான நட்பை தொடர்ந்தார். பிரதமர் மோடி தலைமையிலான அரசில் இரு தரப்பு உறவும் சிறப்பாகவே இருந்தது. ஷேக் ஹசீனாவை தன் சகோதரி என்று மோடி அன்பு பாராட்டினார். இருவருக்கும் இடையேயான அந்த நல்ல நட்பு, பாசப்பிணைப்பு இரு நாடுகளுக்கும் இடையே நல்ல உறவை வளப்படுத்தியது. இதனால் வங்கதேசத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் பற்றி மத்திய அரசு பெரிதும் கவலைப்படாமல் இருந்தது. இப்போது ஷேக் ஹசீனா இல்லாத நிலையில் ஆட்சியில் அமரப்போவது யார், நிர்வாகத்தை கவனிக்கப் போவது யார் என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. முக்கியமாக பி என் பி எனப்படும் வங்கதேச தேசியவாத கட்சி எப்போதும் இந்தியா எதிர்ப்பாளராகவே இருந்துள்ளது. அத்துடன் அது தீவிர இஸ்லாமிய மத அமைப்பான ஜமாத் இ இஸ்லாமி கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ளது. இந்த அமைப்பு இந்தியாவுக்கு எதிரான மத தீவிரவாதத்தை வளர்த்து வந்தது. ஒரு காலத்தில் உல்பா போன்ற வடகிழக்கு மாநிலங்களில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு வங்கதேசம் தஞ்சமும் ஆதரவும் அளித்து வந்தது. ஷேக் ஹசீனா அதை ஒடுக்கினார். இனி உல்பா போன்ற பிரிவினைவாத அமைப்புகள், வங்கதேசத்தின் மத தீவிரவாத அமைப்பான ஜமாத் இ இஸ்லாமி ஆகியவை மீண்டும் தலை தூக்கும் அபாயம் உள்ளது. இது வடகிழக்கு மாநிலங்களிலும் வங்கதேச எல்லையிலும் பெரும் பாதுகாப்பு சவால்களை உருவாக்கும். புதிதாக உருவாகவுள்ள இடைக்கால அரசில் யார் யார் இணைய உள்ளனர் என்பதே இரு தரப்பு உறவுகளை நிச்சயிக்கும் நிலை உருவாகியுள்ளது.
அங்கு இந்திய எதிர்ப்பாளர்கள் இருப்பதுடன் மத தீவிரவாத அமைப்புகளும் உள்ளன. அதேபோல சீன ஆதரவாளர்களும் உள்ளனர். வங்கதேசத்தின் பொருளாதார நிலைமையை வைத்து அதற்கு உதவிகள் செய்வது போல் தன் ஆதிக்கத்தை நடத்துவதற்கு சீனா துடித்துக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு சீனாவுக்கு ஆதரவாக வங்கதேசம் சென்றால் நம் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் பல முக்கிய துறைகளில் பெரும் சவால்களை ஏற்படுத்தும். குறிப்பாக பொருளாதாரத்திலும் வர்த்தக உறவிலும் பாதிப்புகள் ஏற்படலாம். நம் நாட்டின் ஏற்றுமதியில் ஐந்து முக்கிய நாடுகளில் வங்கதேசமும் ஒன்று. இதில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும் அச்சம் உள்ளது. முக்கியமாக இரு நாட்டுக்கும் இடையே உள்ள தாராள வர்த்தக ஒப்பந்தமும் ரத்து செய்யப்படலாம் அல்லது அதற்கு முட்டுக்கட்டை போடப்படலாம்.